நிறைய பேர் ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க வந்து உதட்டை வந்துட்டு ஒன்று அவங்க டங் வச்சுட்டு ரோல் பண்ணுறது, இல்லை லிக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இல்லாட்டி பல்ல வச்சு நிறைய பேர் கடிப்பாங்க அந்த லிப் skin ட்ரை ஆகும்போது. ஸோ இதெல்லாம் இந்த சுகரில் வந்துட்டு என்னன்னா, நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே நான் வந்து ஒயிட் சுகர் எடுக்கிறது இல்லை, நான் ப்ரௌன் சுகர் எடுக்கிறேன், நான் ஜாகரி எடுத்துக்கிறேன். அந்த ஹெல்த்தி ஆல்டர்னேட்டிவ்ஸ்னா ஒயிட் சுகரில் இருக்கிற அதே சுகர் கண்டென்ட் தான் ப்ரௌன்லேயும் இருக்கும், ஜாகரிலையும் இருக்கும். பெரிய வித்தியாசம் வந்து கிடையாது. நட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, வால்நட்ஸ், அதே மாதிரி இந்த சியா சீட்ஸ், பம்கின், இதில் எல்லாமே வந்துட்டு இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு your skin will look better without taking extraordinary effort.
தக்காளி ஜூஸ், அப்புறம் பொட்டேட்டோ ஜூஸ், அப்புறம் பைத்த மாவு, இதெல்லாம் நிறைய போடுறாங்க. இதெல்லாம் ஒர்க் ஆகுமா? இதெல்லாம் பண்ணலாமா நம்ம?
கண்டிப்பாக தக்காளி ஜூஸ், இந்த லைம் ஜூஸ் அதெல்லாம் வேணாம். ஓட்ஸ் வந்துட்டு ஒரு ஃபைன் பவுடர் மாதிரி பண்ணிக்கணும். அதாவது அந்த கொரக்கொர தன்மையே இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும். அதை you can maybe mix it with milk and then apply, leave it for 5 minutes and wash, அவ்வளோதான். This is like ஏன்னா ஸோ dandruff இருக்கிற பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வரும்போது அவங்க ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் வேணும், இது நான் இப்போ போட்டேன்னா எனக்கு திருப்பி வரவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் நான் என்ன சொல்வேன்னா, dandruff is only a controllable condition. ஏன்னா dandruff வந்துட்டு ரெண்டு முக்கியமான காரணத்தினால வருது. ஒன்று,
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
இப்போ எல்லாருமே லிப்ஸ்டிக் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த lip pigmentation வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்காக என்ன பண்றாங்க, அந்த lip tint வந்து எல்லாருமே போய் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது உண்மையிலேயே ஒர்க் ஆகுதா? ஸோ நம்ம இதை எப்படி மேம் ப்ரிவென்ட் பண்ணலாம்?
ஸோ இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ lip tint வந்து நீங்கள் வந்துட்டு நல்ல ஒரு ஸ்டெரைல் ஏரியாவில் பண்ணுறீங்க. ஸோ lip tint வந்துட்டு நிறையா டாட்டூ ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்க, skin ஸ்பெஷலிஸ்ட்டுமே வந்து பண்ணுவாங்க. ஸோ அது வந்துட்டு என்னென்னா, if you do it in a sterile condition, disposable consumables, அதாவது ஒருத்தவங்களுக்கு யூஸ் பண்ணது இன்னொருத்தவங்களுக்கு யூஸ் பண்ணாமல் வந்துட்டு பண்ணுறோம்னா ஜென்ரலி சேஃப்.
ஓகே.
பட் என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று, உங்களுக்கு அந்த நம்ம lip tint பண்ணுறதுக்கு முன்னாடி நம்பிங் க்ரீம், அனஸ்தட்டிக் க்ரீம் போடுவாங்க. ஸோ அந்த அனஸ்தட்டிக் க்ரீம் வந்துட்டு ஒத்துக்கல, இல்லாட்டி அந்த லிப் டின்ட்ல யூஸ் பண்ணுற பிக்மெண்ட் உங்களுக்கு ஒத்துக்கலைன்னா கான்டாக்ட் அலர்ஜி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே.
செகண்ட் திங் வந்து ஒரு பண்ணக்கூடாத இடத்துல வந்துட்டு இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க கிட்டேயோ இல்லை அதை பற்றி சரியாக தெரியாதவங்க கிட்டேயோ போய் பண்ணும்போது அவங்க ரொம்ப டீப்பாக பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல தழும்பாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி வந்துட்டு லிப் டின்ட்லாம் வந்துட்டு is a form of semi permanent makeup. So அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இருக்கும். ஸோ ஃபேட் ஆகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அது வந்துட்டு கொஞ்சம் அந்த அன்ஈவன்னஸ் கொடுக்கும். ஸோ இப்போ ஒரு தடவை போட்டுட்டேன்னா நான் திருப்பி போடவே கூடாதுன்னு கிடையாது. You will have to repeat it eventually. ஏன்னா அந்த பிக்மெண்ட் ஃபேட் ஆக ஃபேட் ஆக உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
ஓகே.
ஸோ இதுதான் வந்துட்டு how you go about வந்து lip tint. இன்னொன்று வந்துட்டு மோஸ்ட் காமனாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த lip pigmentation வந்து யூஸ்வலி வந்துட்டு ஃபேமிலீஸில் நிறைய பேருக்கு வந்துட்டு அது இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது இப்போது நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், இப்போ லிப்ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணும்போதும் சில பேருக்கு வந்துட்டு அந்த கான்டாக்ட் அலர்ஜி வருது, இல்லாட்டி ரொம்ப டார்க் பிக்மெண்ட்ஸ் இருக்கிற லிப்ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னா சில பேருக்கு அது ஈஸியாக பிக்மெண்ட் ஆயிரும்.
ம்.
ஆக்சுவலாக ரொம்ப காமன் காஸ் என்னென்னா நிறைய பேர் ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க வந்து உதட்டை வந்துட்டு ஒன்று அவங்க டங் வச்சுட்டு ரோல் பண்ணுறது, இல்லை லிக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இல்லாட்டி பல்ல வச்சு நிறைய பேர் கடிப்பாங்க அந்த லிப் skin ட்ரை ஆகும்போது.
ம்.
ஸோ இதெல்லாம் ஆக்சுவலி பிக்மெண்டேஷன் வந்து ட்ரிகர் பண்ணும்.
ம்.
ஸோ பேசிக்லி இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்கின்னை வந்துட்டு ஃபஸ்ட்டு லிப் ஸ்கின்ல வந்துட்டு ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும்.
ஓகே.
ஏன்னா லிப்ஸுக்கு வந்துட்டு தனிப்பட்டு ஸ்வெட் கிளான்ஸ், ஆயில் கிளான்ஸ் கிடையாது.
ம். ஓகே.
ஸோ நம்ம லிப் பாம்ஸ் யூஸ் பண்ணுற ரீசனே வந்துட்டு இதுதான். ஸோ டே டைமாக இருக்கும்போது நம்ம நல்லா ஒரு SPF 30 இல்லை SPF 50 வரைக்குமே இப்போ லிப் பாம்ஸ் வருது. ஸோ நம்ம அதை ரெகுலராக யூஸ் பண்ணால் நம்மளுக்கு லாங் டேர்மில் வந்துட்டு எப்படி நம்மளுக்கு ஃபேஸ்க்கு சன்ஸ்க்ரீன் போடும்போது அது ஒரு ப்ரொடெக்டிவ் எஃபெக்ட் கொடுக்குதோ அந்த மாதிரி நம்மளுக்கு லிப்ஸுக்கு கொடுக்கும். ஸோ இது இல்லாமல் ரொம்ப மைல்ட் பிக்மெண்டேஷன் இருக்கும்போது நம்ம பேசிக் ப்ரொசீஜர்ஸ் லைக் லேசர் டோனிங்லாம் பண்ணாலுமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கிடைக்கும்.
ஸோ இப்போ வெளியே எப்படி நம்ம வந்து serum, மாய்ஸ்சரைசர்லாம் போட்டு இதுவாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி இன்டேக்குமே அந்த அளவுக்கு ஈக்குவலாக இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ நம்ம டெய்லி லைஃப்பில் இன்டேக்காக நம்ம ஸ்கின்காக என்ன மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கணும்?
இப்போ skin வந்து பார்த்தீங்கன்னா என்ன கட் பண்ணணும்னு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன்.
ம்.
ஸோ இப்போ சப்போஸ் நீங்கள் நிறைய ஸ்வீட்ஸு, நிறைய சுகர் பேஸ்ட் ஃபுட்ஸ் வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா அதை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு லிமிட் பண்ணிக்கணும்.
ஓகே.
எஸ்பெஷலி உங்களுக்கு வந்துட்டு ஆக்னே மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம அது அதிகமாக எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஆக்னேயுமே ட்ரிகர் ஆகும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ். ஸோ ப்ராசஸ்னால் வந்துட்டு பேக்டு ஃபுட்ஸு, இல்லாட்டி நம்மளுக்கு அந்த மோட் ஆஃப் ப்ரிப்பரேஷன் என்னன்னு தெரியாமல் வருது இல்லையா? ஸோ which நம்ம காமனாக ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கணும். ஏன்னா இப்போ நம்ம நிறையா அந்த ரொம்ப டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இல்லை ஜங்க் ஐட்டம்ஸ் சாப்பிடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் பாதி நம்மளுக்கு என்னன்னு தெரியாது, பாதி வந்துட்டு உடம்புல இன்ஃப்ளமேஷன் வந்து காஸ் பண்ணும்.
ஓகே. ம்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு சுகரை கட் டவுன் பண்ணிக்கிட்டு ப்ராசஸ் ஃபுட்டையும் கட் டவுன் பண்ணிக்கணும். இதில் இந்த சுகரில் வந்துட்டு என்னென்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே நான் வந்து ஒயிட் சுகர் எடுக்கிறது இல்லை, நான் ப்ரௌன் சுகர் எடுக்கிறேன், நான் ஜாகரி எடுத்துக்கிறேன், அந்த ஹெல்த்தி ஆல்டர்னேட்டிவ்ஸ்னால் ஒயிட் சுகரில் இருக்கிற அதே சுகர் கண்டென்ட் தான் ப்ரௌன்லேயும் இருக்கும், ஜாகரிலையும் இருக்கும்.
ம்.
ஸோ பெரிய வித்தியாசம் வந்து கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு லிமிட் பண்ணிக்கிறது பெட்டர். நம்ம என்ன இன்க்ரீஸாக எடுக்கணும்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும்.
ஓகே. ம்.
ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமானா எல்லா டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ்லேயும் நம்மளுக்கு கிடைக்கும். வெஜிடபிள்ஸில் கலர்ட் வெஜிடபிள்ஸில் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த கலரே it indicates antioxidant capacity தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ வந்து நான் வெஜிடேரியனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீ ஃபுட்டில் அதிகமாக இருக்கும். வெஜிடேரியன் சோர்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, வால்நட்ஸ், அதே மாதிரி இந்த சியா சீட்ஸ், பம்கின், இதில் எல்லாமே வந்துட்டு இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கும்.
ம்.
ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம டே டு டே பேசிஸில் இப்போ நட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம ஒரு ஸ்நாக் மாதிரி வந்துட்டு அதை இன்க்ளூட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இல்லை உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களோட ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட் பவுல் பண்ணிங்கன்னா அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். So there are different ways to incorporate it.
ம்.
So இந்த மாதிரி எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு your skin will look better even without taking extraordinary effort.
okay.
So ஒரு பேசிக் skincare ரொட்டீனோட நம்ம வந்து நல்ல ஒரு பேலன்ஸ் டயட் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு ஸ்கின்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஸோ இப்போ அடுத்த விஷயம் வந்து face pack. So face pack வந்து நிறைய பேர் வந்து வீட்லேயே வந்து நிறைய விஷயம் செஞ்சு போட்டுட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
அந்த நீங்கள் சொன்ன தக்காளி ஜூஸ், அப்புறம் பொட்டேட்டோ ஜூஸ், அப்புறம் பைத்த மாவு, இதெல்லாம் நிறைய போடுறாங்க. இதெல்லாம் ஒர்க் ஆகுமா? இதெல்லாம் பண்ணலாமா நம்ம?
கண்டிப்பாக தக்காளி ஜூஸ், இந்த லைம் ஜூஸ் அதெல்லாம் வேணாம். சி, பேசிக்லி facepack வந்துட்டு நிறைய பேர் ஏன் facepack போடுவாங்கன்னா திருப்பி அந்த ஒரு டீப் கிளென்சிங் எஃபெக்ட் வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக போடுவாங்க. ஸோ ஃபேஸ் பேக்ஸில் வந்துட்டு ஜென்ரலி ஒரு சேஃபர் ஆல்டர்னேட்டிவ்னா நீங்கள் ப்ராபப்ளி நல்லா ஓட்ஸ் வந்துட்டு ஒரு ஃபைன் பவுடர் மாதிரி பண்ணிக்கணும். அதாவது அந்த கொரக்கொர தன்மையே இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும்.
ஓகே.
அதை you can maybe mix it with milk and then apply, leave it for 5 minutes and wash, அவ்வளோதான். This is like ஏன்னா ஜென்ரலி ஓட் மீல் வந்துட்டு நிறைய skincare இன்க்ரீடியன்ஸ்லுமே யூஸ் பண்ணுவாங்க because it acts like a calming agent.
Okay.
இதே மில்க் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் லாக்டிக் மில்க் is வந்து basically lactic acid.
ம்.
So lactic acid வந்துட்டு gives you an exfoliant feel. So this is a safer alternative. பெருசாக உங்களுக்கு அதனால வந்து பாதிப்பு வந்துட்டு எதுவுமே இருக்காது. இது இல்லாமல் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், இன்ஸ்டெட் ஆஃப் யூசிங் இந்த டிஃப்ரெண்ட் பேக்ஸ் இதெல்லாம் பண்ணுறதை விட நம்ம வீக்லி ஒன்ஸ் அந்த நம்ம எக்ஸ்ஃபோலியேஷன் பண்ணாலே, like with ingredients containing glycolic acid or lactic acid, அந்த மாதிரி பண்ணாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு it will help clear out more skin concerns.
So serum அப்படின்ற இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட்.
ம் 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 ம்
ஸ்கின்னுக்காக இருக்கட்டும், ஹேருக்காக இருக்கட்டும், ரெண்டுக்குமே சீரம்ன்றது வந்து இப்போ ரொம்ப எசென்ஷியல் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஸோ அதோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி சொல்லுங்க.
ஸோ இப்போ ஸ்கின்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரம்ஸ் வந்துட்டு ஏன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு ரொம்ப வைட் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா is of application தான்.
ம்.
இப்போ வந்து நீங்கள் ஒரு க்ரீம் எடுக்கிறீங்கன்னா அந்த க்ரீம் எடுத்துட்டு அதை வந்துட்டு போட்டுட்டு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி நிறைய பேருக்கு they feel it's time consuming. So இப்போ எல்லாமே ஃபாஸ்ட் பேஸ் ஆயிடுச்சுனால இதுவே சீரம்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மாதிரி இருக்கும், நம்ம போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு ஸ்கின்ல வந்துட்டு அப்சர்வ் ஆயிரும்.
ம்.
ஸோ அதனால ease of skin care maintain பண்ணிக்கிறதுக்கு it really helps. Second வந்துட்டு இப்போது வந்து சீரம்ஸ் வந்து you have good active ingredients in it. So அது வந்துட்டு ஆஸ் ஐசோலேட்டட் சிங்கிள் இன்க்ரீடியன்ஸாக இருக்கலாம்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நைசினமைட் serum இருக்கலாம், இல்லாட்டி வந்து சால்சிலிக் ஆசிட் serum இருக்கலாம், இல்லை ரெட்டினால் serum இருக்கலாம். சம்டைம்ஸ் வந்து காம்பினேஷன் வரலாம். For example vitamin C, ferulic acid, இதெல்லாம் வந்துட்டு anti oxidant serum combinations.
ம்.
So இந்த மாதிரி அந்த is of combination. So இப்படி வரும்போது நம்மளுக்கு ஓகே, டே டைமில் இந்த பர்டிகுலர் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் டே டைம் நைசினமைட் யூஸ் பண்ணலாம், நைட் டைம் ரெட்டினால் யூஸ் பண்ணலாம். அகைன் அந்த is of அப்ளிகேஷனுக்கும் ஸ்கின் கேரை வந்துட்டு ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கும் வந்துட்டு ஹெல்ப் ஆகுது. அதே மாதிரி இந்த மாதிரி சிங்கிள் இன்க்ரீடியன்ஸோ இல்லை காம்பினேஷன் வரும்போது பர்டிகுலர் skin கன்சர்னுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு சூஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது.
ஓகே.
ஸோ இதெல்லாம் இதனால தான் நம்மளுக்கு வந்துட்டு serums have become a main part of skin care treatment.
ஓகே.
இப்போ ஹேரே வந்து பார்த்தீங்கன்னா ஹேரை நம்ம ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று நம்ம வெளியில் பார்க்குற hair, உள்ள ஸ்கேல்ப். இப்போ ஸ்கேல்புக்குமே நம்ம சீரம்ஸ் அப்ளை பண்ணுவோம்.
ம்.
எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா hair ஃபால் மாதிரி இஷ்யூஸ் இருக்கும்போது அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு anti hair fall serums use பண்ணுவோம். ஹேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று hair சீரம்ஸ் யூஸ் பண்ணும்போது அந்த ஃப்ரிசினஸ் கண்ட்ரோல் ஆகும். ரெண்டாவது நம்மளுக்கு வந்துட்டு அந்த சிக்கை எடுக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீரம்ஸ் போட்டு நம்ம சிக்கை எடுக்கும் போது நம்மளுக்கு இன்ஃபேக்ட் ஸ்பிளிட் எண்ட்ஸுமே வந்துட்டு குறையும்.
ம்.
அண்ட் மூணாவது வந்துட்டு நம்ம இப்போ ஸ்ட்ரைட்னிங் எல்லாம் பண்ணுறோம், அந்த மாதிரி பண்ணும்போது இப்போ இருக்கிற சீரம்ஸ்லாம் வந்துட்டு அந்த ஹீட் ப்ரொடெக்ஷன் கெப்பாசிட்டியோடய வருது. சில சீரம்ஸ்லாம் ஈவன் யூவி ப்ரொடெக்ஷனோட வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு சன் எக்ஸ்போஜர் ஆனாலுமே டேமேஜ் ஆகாமல் முடியை வந்துட்டு நல்லா ஸ்மூத்தாக ஷைனியாக வச்சுக்கிறதுக்கு hair சீரம்ஸும் ஹெல்ப் பண்ணும்.
இப்போ ஹேருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா dandruff ப்ராப்ளம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப காமன் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன மேம் சொல்யூஷன்?
ஸோ dandruff இருக்கிற பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வரும்போது அவங்க ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் வேணும், இது நான் இப்போ போட்டேன்னா எனக்கு திருப்பி வரவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் நான் என்ன சொல்வேன்னா dandruff is only a controllable condition.
ம்.
ஏன்னா dandruff வந்துட்டு ரெண்டு முக்கியமான காரணத்தினால வருது.
ம்.
ஒன்று, நம்மள ஸ்கேல்ப்குள்ளே இருக்கிற அந்த சீபம் செக்ரேஷன் அதிகமாகும் போது. ரெண்டாவது நம்ம ஸ்கேல்ப்லேயே இருக்கிற ரெசிடென்ட் ஃபங்கஸ் மெலசீசியான்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டுத்தையுமே நம்மளால இராடிகேட் பண்ண முடியாது.
ஓகே.
ஸோ நம்மளால அந்த ஃபங்கஸையும் நம்ம ஸ்கின்லேருந்து எடுக்க முடியாது, ஏன்னா skin பேலன்ஸ்க்கு அது ரொம்ப தேவை. அதே மாதிரி நம்ம ஸ்கேல்பில் இருக்கிற ஆயில் கிளான்ஸையும் நம்ம எடுக்க முடியாது. ஸோ dandruff அதனால தான் வந்துட்டு ஒரு கண்ட்ரோலபிள் கண்டிஷன்.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம ஒரு dandruff வருது, ஸ்கேல்பில் இச்சிங் வருது அப்படின்னா நம்ம என்ன பேசிக்காக பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வாரத்தில் 2 தடவை இல்லை 3 தடவை வந்துட்டு கண்டிப்பாக hair வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்பெஷலி இப்போ வந்துட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு விகரஸாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறோம், இந்த மாதிரி ஜிம் போகிறோம், இல்லாட்டி வெளில ஜாக் போகிறோம், ஸ்வெட் ஆகுது, இல்லை ரொம்ப நேரம் வெளியில தான் ஒர்க் இருக்குது, அப்படி மாதிரி இருக்குன்னா சம்டைம்ஸ் நீங்கள் எவ்ரிடே வாஷ் பண்ணாலுமே ஸ்கேல்ப்பை வந்துட்டு ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிட்டாலுமே dandruff ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு குறையும். இது இல்லாமல் நம்ம வந்துட்டு இங்கேயுமே வந்துட்டு இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இன்டேக் ரொம்ப முக்கியம். Because it definitely helps reduce inflammation. So அந்த இன்ஃப்ளமேஷன் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேல்பில் அந்த ரெட்னஸோ இல்லை இச்சிங்கோ இது எல்லாமே வந்துட்டு குறைய ஆரம்பிக்கும். இப்போ சப்போஸ் வந்துட்டு நான் வந்து ரெகுலராக hair வாஷ் பண்ணுறேன், இல்லாட்டி இந்த சப்ளிமெண்ட்லாம் எடுக்கிறேன், ஆனால் எனக்கு வந்துட்டு டிஃப்ரென்ஸ் தெரியலன்னும் போது நீங்கள் உங்கள் டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போனீங்கன்னா அவங்க வந்துட்டு உங்கள் ஸ்கேல்ப்பை வந்துட்டு ட்ரைகோஸ்கோப் அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து வச்சு பார்ப்பாங்க. ஸோ அதில் பார்க்கும்போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு அந்த ஸ்கேலிங் இருக்குது, எந்த இன்டென்ஸாக ஃபங்கஸ் இருக்குது. ஸோ இப்போ அதுலேயுமே dandruffலயுமே வந்து ஒரு பேசிக் வேரியன்ட் இருக்கிற மாதிரி கொஞ்சம் இன்ஃப்ளமேட்டரி வேரியண்ட்டும் இருக்குது, which is seborrheic டெர்மடைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு மெடிக்கேட்டட் ஷாம்பூஸ் இல்லாட்டி ஓரல் மெடிக்கேஷன்ஸ், சம்டைம்ஸ் வந்துட்டு சிவியராக இருந்துச்சுன்னா ஸ்கேல்ப் பீல்ஸு, அதே மாதிரி லோ லெவல் லேசர் லைட் தெரப்பின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக you can keep your dandruff well under control.
Okay.
இது மட்டும் இல்லாமல் முக்கியமாக என்னென்னா, இந்த செபரிக் டெர்மடைட்டிஸ் மாதிரி இருக்கும்போது உங்களோட ஏசி டெம்பரேச்சருமே வந்துட்டு ரொம்ப, நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப கோல்டாக வச்சுப்பாங்க, ஒரு 16 டிகிரி அந்த மாதிரி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா அது ஸ்கேல்ப்க்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்காது. ஸோ ஒரு 25-26 டிகிரி வைக்கும்போது it will help reduce the inflammation in your scalp as well.
So நம்ம எப்படி செல்ஃப் அனலைசேஷன் பண்ணுறது நம்ம skin டைப்பா?
ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக் என்னென்னா, நீங்கள் உங்கள் ஃபேஸ் வாஷோ இல்லை கிளென்சரோ ஏதோ வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிவிட்டு ஃபேஸில் எதுவுமே போடாமல் ஒரு 1 hour கழிச்சு உங்கள் skin எப்படி இருக்குன்னு நீங்களே வந்து பார்க்கலாம். இப்போது சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி 1 hour கழிச்சு எனக்கு skin வந்து ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்குது, டைட்டாக இருக்குது, அந்த அரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா yours is predominantly a dry skin.
ஓகே. Okay.
ரெண்டாவது, இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி பிசு பிசுப்புன்னு ஆகுது, skin வந்து ஷைனியாக இருக்குது அப்படின்னா அது ஆயிலி skin. இப்போது எனக்கு சில ஏரியாவில் வந்துட்டு அந்த ஒரு மாதிரி ஷைனியாக இருக்குது, ஆனால் சில சில இடத்துல வந்துட்டு skin வந்துட்டு ட்ரையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அது combination skin. So usually combination skin உங்களுக்கு இந்த டீ ஜோன் வந்துட்டு ஆயிலியாக இருக்கும், இந்த இடம்லாம் ட்ரையாக இருக்கும்.
ம்.
இப்போ இதுவே வந்துட்டு அந்த எனக்கு வந்து skin வந்துட்டு ஒரு மாதிரி ரெட்டாக இருக்குது, ஒரு மாதிரி வந்துட்டு எரிச்சல் இருக்குது, இந்த ஸ்டிங்கிங் சென்சேஷன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்குன்னா உங்கள் skin சென்சிட்டிவாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இது எதுவுமே இல்லைன்னா it is a normal skin. So இது வந்துட்டு ஈஸியாக நீங்களே வந்துட்டு வீட்டில் வந்து பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட் அண்ட் உங்களாலுமே ஐடென்டிஃபையும் பண்ண முடியும்.